வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, மைண்டு Restless ஆக இருக்குது. அந்த Restless ஆக இருக்கிற விஷயத்த என் க்ளோஸ் சர்க்கிள் தாண்டி மிச்சம் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த இந்த வீடியோ. எதை பற்றி இந்த வீடியோ? என் ஊரில் செம்மையாக சின்ன வயசில் நான் என்ஜாய் பண்ண, செலிப்ரேட் பண்ண ரெண்டு செலிப்ரேஷன், ரெண்டு கொண்டாட்டம் வந்துட்டு என் கண்ணு முன்னாடி எங்கள் ஊரில் அழிஞ்சு போயிடுச்சு. அதை பற்றி புலம்புறதுக்கு தான் இந்த வீடியோ. அந்த ரெண்டு கொண்டாட்டம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, என் ஊர் வந்து ஆத்துக்கால் புதூர், திருப்பூர் மாவட்டம், தாராபுரம் வட்டம், ஏகேபின்னு சொல்லுவாங்க, ஆத்துக்கால் புதூர். என் பிளாக் பேரே வந்துட்டு என் ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வந்துட்டு ஃப்ரம் AKP. எல்லாத்துக்கும் அவங்கவுங்க ஊர் பிடிக்கும். என் பிளாக்குக்கே வந்து ஃப்ரம் ஏகேபின்னு வைக்கிற அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு எங்கள் ஊர். எங்கள் ஊரில் இப்போ வந்து பார்க்குறப்ப எங்கள் ஊரில் யாருமே இல்லை. நான் சின்ன வயசில் பார்த்த எதுவுமே இப்போ இல்லை. எல்லாருமே இந்த ஊரை விட்டு போயிட்டு போயிட்டே இருக்காங்க. வேலிட் ரீசன்ஸ் இருக்குது, எல்லாரும் அவங்க போகிறதுக்கு வேலிட் ரீசன்ஸ் இருக்குது. நானுமே வந்துட்டு கொரோனாக்கு அப்புறம் ஒரு வாரம் சேர்ந்தாப்புல தங்குறது இப்போ தான். அதான் என் ஊரில் வந்துட்டு இப்போ நான் வந்து பார்க்குறப்ப எனக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு தோன்றது வந்துட்டு எங்கள் ஊர் ஆறு, அமராவதி ஆறு. நல்லா சல்லுன்னு தண்ணி வந்து பெருசாக இருந்த ஆறு இப்போ வந்து அந்த ஊசி புல்லாக ஃபுல்லாக வளர்ந்து ஆறு ஃபுல்லாக நடுவில் ஃபுல்லாக ஊசி புல் வளர்ந்துருச்சு. ஊசி புல்னா வந்துட்டு அது ஷார்ப்பாக ஹைட்டாக இருக்கும். நல்லா தண்ணி தேக்கியே வைக்கிது அந்த ஊசி புல் வளர்ந்து. ஏன் இந்த ஊசி புல் வளர்ந்துச்சு, எப்படி சின்ன வயசுல நம்ம ஒரு இருபத்தஞ்சி வருஷமா இல்லாமல் எப்படி இது வளர்ந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறப்ப, நாங்கள் எட்டு மாடு வச்சுருந்தோம். நாங்களே எட்டு மாடு வச்சுருந்தோம், எருமை வச்சுருந்தோம். ஆற்றுல வந்து தான் மேய்ச்சிட்டு இருப்போம். காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் நாங்கள் எங்கள் வீட்லேயே இப்போ இல்லை, விற்றுட்டோம். எங்களை மாதிரி எல்லாரும் எருமாடு ஆற்றுல வந்து மேய்ச்சிட்டு இருப்பாங்க. நானே காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அதை மேய்ச்சிட்டு இருந்தேன் நான். பட் ஆனால் இப்போ யார்கிட்டையுமே எருமாடு இருக்கு, ஆனால் ஆற்றுல கொண்டு வந்துலாம் மேய்க்கிற அளவுக்கு இல்லை. மிச்சவங்களாம் விற்றுட்டு கிளம்பிட்டாங்க. அப்படி இருக்கையில் அந்த எருமாடு மேயாம தான் அந்த புல் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அப்போ இந்த புல் வளர்றதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, தண்ணி ஸ்டாக்னேட் ஆகுது, தேங்குது. இது தேங்கிறதுனால யூட்ரோஃபிகேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது. அது வந்து ஆல்கால் ப்ளூம் ஆகி அந்த வெட்லேண்ட் எக்கோ சிஸ்டமே டோட்டலாக பாதிப்படையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நீங்கள் சாட் ஜிபிடி, கூகுள் ஜெமினி எல்லாம் அதை பற்றி போடுங்க. அதை பற்றி பேசினா தனியாக என்விரான்மெண்ட் வீடியோ மாதிரி ஃபுல்லாக போயிடும்.
ஆராய்ச்சி பண்ணுறவங்க எங்கள் ஊர் வந்து ஆராய்ச்சி பண்ணி எங்கள் ஊர் ஆறை காப்பாற்ற முடிஞ்சால் காப்பாற்றுங்க. அடுத்து அந்த ரெண்டு செலிப்ரேஷன், என்ன ரெண்டு செலிப்ரேஷன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு செலிப்ரேஷன் வந்துட்டு கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அப்போ எங்கள் ஊர் சக்கரத்தாழ்வார் கோயில், விநாயகர் கோயில், நந்தி கோயில், கருப்பணசாமி கோயில், மாரியம்மன் மாகாளியம்மன் கோயில், இப்படி எல்லா கோயிலுக்கும் வீட்டில் தீபம் வச்சுட்டு வந்து எல்லாரும் கோயிலையும் தீபம் வைப்பாங்க. அந்த தீபத்தை எடுத்து கோயிலை சுற்றி நாங்கள் பசங்கள்லாம் வந்துட்டு அடுக்கி வச்சு கோயில் உச்சியில், சக்கரத்தாழ்வார் கோயில் உச்சியிலெல்லாம் வந்துட்டு தீபம் வைப்போம். அழகாக டெக்கரேட் பண்ணி வைப்போம். டெக்கரேட் பண்ணி வச்சுட்டு அந்த கார்த்திகை தீபம் மூணு நாள் நடக்குமா, மூணு நாளில் அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போய் தென்னந்தோப்பில் தென்னை மட்டை கட்டிட்டு வந்துடுவோம். தென்னை மட்டை வந்துட்டு எப்படி அப்படின்னா, பெரிய சைஸ் பசங்க, பெரிய பசங்களுக்கு பெரிய தென்னை மட்டை, மூணாவது ரெண்டாவது படிக்கிற சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்துட்டு சின்ன தென்னை மட்டை, அந்த மாதிரி கட்டிட்டு வந்து காய வைப்போம். காய வச்சு அதை வந்து பின்னுவோம். எப்படி பின்னுவோம் அப்படின்னம்னா, அந்த கம்பி மத்தாப்பு இருக்குல்ல, கம்பி மத்தாப்பே வந்து பெரிய சைஸ்ல இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தென்னை மட்டைகளை பின்னுவோம். பின்னி கார்த்திகை தீபத்தன்னைக்கு அது தீயில கட்டிட்டு சுற்றுவோம். தீ பற்றிட்டு கம்பி மத்தாப்பு மாதிரி பயங்கர ஜைஜாண்டிக்காக இருக்கும்ல, அதை வச்சு கம்பு சுற்றுற மாதிரி சுற்றுவோம். அப்புறம் வந்து கரகரன்னு சுற்றுவோம். இப்படி ஊர் ஃபுல்லாக எல்லாரும் சுற்றுறப்ப செம்ம செலிப்ரேஷனாக இருக்கும். அது அது பார்த்தா தான் தெரியும், அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை சூ அதுக்கு பேர் சூந்து சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க. சூந்து சுற்றிட்டு அது கால்வாசி எரிஞ்சு கடைசியாக கால்வாசி இருக்கும்போது கொண்டு வந்து கோயில் முன்னாடி வச்சு எல்லாரும் அவங்கவுங்களுடைய மிச்சம் இருக்கிற சூந்தை கொண்டு வந்து வச்சு அதில் தீ பற்றணும் அப்படின்னம்னா தீ நல்லா ஹைட்டாக எரியும். அதை வந்து சொக்கப்பானை தாண்டுறதுன்னு சொல்லுவாங்க. சுற்றி சுற்றி வருவாங்க, சொக்கப்பானை தாண்டுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சொக்கப்பானை தாண்டிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த தணல் கீழே விழுந்துரும். அதை வந்துட்டு மிதிக்கிறது. மற்ற ஊரில் அந்த படத்துலலாம் பார்க்குற மாதிரி அப்படியே இறங்கி ஸ்லோ மோஷனில் மிதிக்கிறதுலாம் இல்லை, குதிச்சு இப்படி எழுந்திரிச்சிருவோம். அதுவே ரொம்ப சூடாக இருக்கும். முன்னாடி காலத்துலலாம் வந்து பக்தியில் மிதிச்சிருப்பாங்களே என்னமோ, என் டைம்லேயே வந்துட்டு இப்படி குதிச்சு குதிச்சு எந்திரிச்சிருவோம் அந்த தணலில். அதுக்கு பேர் பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் நடக்கும். இது வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு நடக்குமா. இது வந்துட்டு இதில் அந்த சொக்கப்பானை தாண்டுறது அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணி பார்க்கையில அது வந்து சொக்கப்பானை இல்லை, சொக்கப்பனை. அதாவது பனை மரத்தை வச்சு எல்லா ஊர்லேயும் எரிக்கிறாங்க. இது எல்லா ஊர்லேயும் இருக்குது. பனை மரத்தை வச்சு எரிக்கிறாங்க. எரித்து அதை வந்துட்டு தாண்டுறாங்க, சுற்றி வழிபடுறாங்க. அது வந்துட்டு எதுக்கு அப்படின்னா பூச்சிகளை சொக்கி இழுக்கும் பனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இதை வந்துட்டு மு அனந்த கிருஷ்ண பாபு, வி தீபன் ராஜ்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இதை பற்றி எழுதியிருக்காங்க. அக்ரி சக்தின்னு சொல்லிட்டு என் சீனியர் ரன் பண்ணுற ஒரு அக்ரி மேகசின்ல இந்த கார்த்திகை தீபத்துக்கும் விவசாயத்துக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க ரெண்டு பேரும். அதில் வந்துட்டு செம்ம கண்டென்ட்டாக இருந்துச்சு. எனக்கே இந்த வீடியோ பண்ணணும்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இது தெரிய வருது.
என்ன அப்படின்னா, கார்த்திகை தீபத்தில் தான் நாற்று நடவு போட்டு நெல் வந்திருக்கும். அதே டைமில் தான் அந்து பூச்சி வந்து முட்டை பொரிக்குமாமா. இப்போ அந்த அந்து பூச்சிங்கிறது பயிரை சேதம் பண்ணக்கூடிய பூச்சி. இப்போ ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தீபத்துக்கு வந்துட்டு பூச்சி அட்ராக்ட் ஆகி, வீட்டில் வைக்கிற தீபத்துக்கு வந்துட்டு பூச்சி அட்ராக்ட் ஆகி பூச்சி வந்துட்டு செத்துருமாமா. அப்புறம் அடுத்து நம்ம சூந்து சுத்துறப்ப அதை வந்து அந்த பசங்க வந்து மாவலின்னு சொல்றாங்க. அவங்க ஊர்ல மாவலி சுத்துறது, மாவலியோ மாவலின்னு ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, அதான் மாவலின்னு சொல்றாங்க. உம் அந்த மாவலி சுத்துறப்ப வந்துட்டு அப்பவும் பூச்சி வந்துட்டு அந்த அந்த பூச்சி வந்து அதுல சாகும். அடுத்து நீங்க முன்னாடி யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம குட்டியோ கோயில் முன்னாடி பண்றோம், இது முன்னாடி வந்து எல்லா வீட்டு முன்னாடி எல்லா தெருவுலையும் வயல் பக்கம் காட்டு பக்கம்லாம் சுத்துறப்ப உண்மையுமே பூச்சி சாகும் தானே அந்த நெருப்புல பட்டு. அப்புறம் அது இல்லாம இந்த பசங்களே எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, இந்த சொக்கப்பனை தாண்டறப்ப அதுல இருந்து வர்ற அந்த நெடி, அந்த புகையில ஃபினாலிக் காம்பவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் வெளியாகுமாமா. அது வந்து மூணு கிலோமீட்டர் ரேடியஸுக்கு வந்துட்டு இந்த அந்து பூச்சி, தாய் அந்து பூச்சி, அந்த முட்டை வச்சு பொரிக்கிற அந்த தாய் அந்து பூச்சி வந்துட்டு சாகடிச்சிருமாமா அந்த ஃபினாலிக் காம்பவுண்ட். கரெக்டாக அந்த கார்த்திகை மாசம் இது பண்றப்ப நமக்கு வந்து பயிரெல்லாம் சேதமாகாது அப்படின்னு சொல்லி அந்த பசங்க அந்த கட்டுரையில் எழுதியிருக்காங்க. இதே இப்போ அந்த ஆத்தூர்ல சீனியர் அவங்க வீடு அவங்க சைடில் இதை எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னா, டயரை சுற்றுவாங்க. நம்ம இங்கே தென்னை மட்டை சுற்றுறதுக்கு பதிலாக அவங்க டயர்ல தீ பற்றி டயர்ல சுத்திட்டு இருக்காங்களாம் இப்போ. எப்படியோ அது அந்த பூச்சியை கொல்ற கான்செப்ட் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து இப்போ பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லி வந்துருச்சு, ஸ்ப்ரே அடிச்சு நம்ம இது பண்ணிடுறோம். பட் ஆனால் இந்த செலிப்ரேஷனையுமே வந்து ஸ்ப்ரே அடிச்சு இல்லை போங்கடா அப்படிங்கிற மாதிரி எங்கள் ஊரில் தாட்டி விட்டாங்க. இப்போ இதுக்கு இன்னொரு இந்த பக்தி இந்த கடவுளை தான் வச்சிருவாங்கல்ல, அந்த கான்செப்ட் படி பார்த்தோம் அப்படின்னோம்னா சொல்றாங்க, முப்புறங்களையும் வந்துட்டு சிவன் வந்துட்டு தீ வச்சு அழிச்சாரு, அதை தான் வந்து சொக்கப்பனையா நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து ஓகே, இது முடிஞ்சிச்சா? இதுதான் இது. இப்போ இந்த கார்த்திகை தீப ஃபங்க்ஷன் வந்துட்டு எங்கள் ஊர்ல இல்லை. இப்போ இருக்கிற பசங்கிட்ட கேட்டால் போய் இப்படி சூந்து சுத்தலையாடா அப்படின்னு சொல்லிட்டு எதாச்சியா ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு நான் எங்கள் ஊருக்கு வந்து பசங்கள்கிட்ட கேட்குறப்ப அப்படின்னா என்ன அப்படிங்கிறானுங்க. சுந்து சுத்துறதுன்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தானுங்க. இப்போ வந்துட்டு ஒரு அதுவுமே பசங்களுமே ரொம்ப குறைவு, குட்டி பசங்களே வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்கானுங்க. அவனுக்கு தெரியல மிச்சவங்களாம் எங்க போனானுங்க, எங்கடா இருக்கீங்க அப்படின்னா யாருமே இல்லை. தோட்டத்துக்கு போனால் தோட்டத்திலேயே செட்டில் இருக்கிறாங்க. சில பேர் வந்துட்டு வீட்லயே அவங்க பசங்களை வச்சுக்கிறாங்க. வெளில போனாலே அவ்வளோதான். உங்களுக்குலாம் வந்து இந்த அடலசன்னு ஒரு படம் இருக்கு, வெப் சீரிஸ் இருக்கு நெட்ஃப்ளிக்ஸ்ல, அதை போட்டு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், அது வேணாம், அது வந்து வேணாம், அது அதை சீரீஸ் பற்றி பேச வேணாம். இந்த இது ஃபங்க்ஷனுக்கே வர்றேன். இந்த கார்த்திகை தீபத்தை பற்றி பேசும்போது என்னுடைய பர்சனல் ரெண்டு இன்சிடென்ட்டை வந்துட்டு எனக்கு ஷேர் பண்ணிக்கணும்.
இது என்னன்னா, நான் கார்த்திகை தீபம் கொண்டாடிட்டு இருக்கும்போது எங்கள் ஊரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து டியூஷனில் இங்கே டியூஷன் போக வேண்டிய போய் டியூஷனில் வச்சுக்கிட்டாங்க. அந்த டியூஷன் மிஸ்லாம் சண்டை கட்டி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து சூந்து சுற்றுனது இப்போ ஞாபகம் வருது. ரெண்டாவது இன்சிடென்ட் வந்துட்டு என்னை காப்பாற்றி விட்டுச்சு இந்த கார்த்திகை தீபம். என்னன்னா, இந்த பொல்லாதவன் படத்தில் தனுஷோட சாகிறத பைக் காப்பாற்றிட்ட மாதிரி என் ஸ்கூலில் லெவன்த்து படிக்கும்போது எங்கள் ஸ்கூல் லெவன்த்து அந்த பசங்க கேங்கில் ஒரு ப ஒரு கேங்குக்கும் ஹிந்துஸ்தான் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கிற இன்னொரு பசங்க கேங்குக்கும் சண்டை ஒரு பொண்ணுக்காக. அந்த பொண்ணு பேர் ஊழ ஆரம்பித்து தீல முடியும். என்னை தெரிஞ்சவங்களுக்கு அந்த பொண்ணை தெரியும். அந்த பொண்ணுக்காக பெரிய லொக்கேஷன், லொக்கேஷன் அப்படின்னா சண்டை எங்கள் க ஸ்கூல் டெர்மினாலஜியில். அபூர்வ ஹோட்டல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தாராபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி சண்டை வச்சுக்கலான்னு எங்கள் பசங்க ஒரு முப்பது பேர் சேர்ந்துட்டானுங்க. அந்த காலேஜ் பசங்க ரெண்டு கேங்க்கு சண்டை. ஆக்சுவலாக என் கேங்கு தான், நான் அங்கே போயிருந்துருக்கணும், அந்த பசங்க சண்டை உள்ளே போயிருந்துருக்கணும். பட் ஆனால் அன்றைக்கி வந்து சூந்து சுற்றுறது, நான் தான் அப்போ பெரிய பையன் எங்கள் ஊரில், அதுங்காட்டி நான் தான் சுற்றுறதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு நான் அந்த சூந்து சுற்றுறதுனா கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்துட்டு பட் ஆனால் அந்த பிரச்சனை பெருசாகி போலீஸ் அரெஸ்ட் வரைக்கும் போய் சஸ்பெண்ட் வரைக்கும் போயிடுச்சு. என் ஸ்கூலில் என்னையும் கூப்பிட்றாங்க, இந்த கேங்கில் இவனு தான் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் கூப்பிட்டாரு எங்கள் பிரின்சிபால். ஆனால் எங்கள் அம்மா நான் கார்த்திகை தீபத்துக்கு சுந்து சுற்றுனங்காட்டி இவன் இல்லை எங்கள் வீட்டில் தான் இருந்தான்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்காட்டி அந்த பிரச்சனையில இருந்து நான் தப்பிச்சிட்டேன். கார்த்திகை தீபம் தான் என்னை காப்பாத்துச்சு. இது ஓகே. ரெண்டாவது செலிப்ரேஷன் என்ன அப்படின்னா, ஆடி பதினெட்டுக்கு வந்துட்டு முளைப்பாரி விடுறப்ப, இப்போ முளைப்பாரி விடுறாங்க, அப்படியே விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க முளைப்பாரி. முளைப்பாரி விடுற கான்செப்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் போட்டு விதைய வச்சு வந்ததையும் வந்துட்டு அதுவுமே விவசாயத்துக்கு தொடர்பு இருக்குது. அதை பற்றி நாங்கள் வந்து கழனிப்புன்னு ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு இருந்தோம் முன்னொரு காலத்தில். அப்போ அதை பற்றி எழுதியிருக்கிறோம். முளைப்பாரிக்கும் அது வந்து சீலிங்ஸ், பெட்டர் சீலிங்ஸ் எதுன்னு டெஸ்ட் பண்ணுறது தான் அந்த முளைப்பாரி கான்செப்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஆடி பதினெட்டுக்கு யார் வீட்டில் நல்ல பெட்டர் சீலிங்ஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு யாரு நல்லா வளர்ந்துருக்கோ அதை வந்து அந்த வருஷத்துல நடுவாங்க. இது வந்து முளைப்பாரி கான்செப்ட். அந்த முளைப்பாரி எப்போ மெயினாக ஒன்று பண்ணுவோம். இப்போ எங்கள் ஊரில் முளைப்பாரி விடுறாங்க. ஆனால் வந்துட்டு முளைப்பாரி எப்போ என்னன்னா பீச்சாங்குழல் சீத்தாங்குழாய் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பீச்சாங்குழல், பீச்சும் குழல். அது என்னன்னா மூங்கில செஞ்சு மூங்கில வந்து அறுத்து மூங்கில வந்து சிரஞ்சி மாதிரி பண்றது, அவ்வளவுதான். சிரஞ்சி மாதிரி பெரிய சைஸ் மூங்கில பண்ணி அன்னைக்கு வந்து எங்க ஊர்ல மஞ்சள் நோம்பி இருக்குல்ல, மஞ்சள் நோம்பி எங்க ஊர்ல இருக்காது. மஞ்சள் மஞ்சள் நீர் மஞ்சள் நீராட்டு விழா எங்க ஊர்ல இருக்காது. அதுக்கு பதிலாக வந்து அந்த சீத்தாங்குழல் வந்துட்டு எல்லா பெரியவங்க மேல யாரு மேல வேணாலும் அடிக்கலாம். இந்த க்ரஷ் எல்லாம் இருந்துச்சு அப்ப, க்ரஷ்ன்ட்டுலாம் இல்லை, அந்த வார்த்தை இல்லை. மிச்சப்படி பிடிச்சவங்க மேலாம் அந்த சீத்தாங்குழல் அடிக்கலாம். அந்த உடனே ஊர்ல இருக்கிறவங்க மூஞ்சிலையும் அப்ப அடிக்கலாம், கண்டுக்க மாட்டாங்க. அன்னைக்கு வந்து அதுதானே ஃபங்க்ஷன், அங்காட்டி ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம வந்துட்டு எல்லாத்து மேல தண்ணி அடிக்கலாம், சூப்பரா இருக்கும். அது வந்துட்டு நம்ம மாமா சித்தப்பா நம்ம சின்ன பசங்களா இருக்கையில எங்கள் ஊரில் வந்து மூங்கில் இருக்காது, நாணல் அறுத்து செஞ்சு தருவாங்க. நாணலில் வந்துட்டு அறுத்து அதை வந்துட்டு இது பண்ணுவாங்க. அப்புறம் அப்புறம் நம்ம கொஞ்சம் பெரிய பையன் நம்மளே செய்வோம். அது பயங்கரமாக இருக்கும். அதாவது பெரிய மிஷின் கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும். அதில் தண்ணி இப்படி உறிஞ்சி இழுத்து அடிக்கிறப்ப தண்ணி வந்துருச்சு அப்படின்னா வேற லெவலில் ஃபீலிங்காக இருக்குது. தண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் சீத்தாங்குழல், அதாவது பீச்சாங்குழல் அப்படிங்கிறது. அது வந்து நான் காலேஜ் படிக்கும்போது அது நின்று போச்சு. எங்களுக்குமே வந்து அந்த ஆடி பதினெட்டப்ப அதெல்லாம் அடித்து விளையாடுற அந்த இது விட்டு போச்சு. அப்போவே அது அழிஞ்சிருச்சு. அது வந்து இதில் கூட விற்பாங்க. அதாவது தாராபுரத்தில் அந்த ஈஸ்வரன் கோயில் முன்னாடியெல்லாம் வந்துட்டு அது மூங்கில செஞ்சு விற்பாங்க சீத்தாங்குழலே வந்து அடிக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் பெரிய பசங்கள்லாம் வந்து இரும்புலேயே பெருசாக செஞ்சு வாங்கிட்டு வருவாங்க சீத்தாங்குழல்லாம். அதெல்லாம் வந்து ஒரு லிட்டர் தண்ணியை பிடிச்சி அடிச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு இப்போ இல்லை. அது அது என் கண் முன்னாடி ஒரு அழிஞ்ச ஒரு செம்ம ஜாலியான ஃபங்க்ஷன் வந்துட்டு அது அழிஞ்சு போச்சு. இப்போ இப்போ இது என்ன அப்படின்னா, இப்போ லாஸ்ட்டாக என்ன எதுக்கு வர்றேன் அப்படின்னா, இது இது இப்போ இருக்கிற பசங்கள்கிட்ட போய் கேட்டால் எதுவுமே இல்லை, அழிஞ்சு போச்சு. என் கண்ணோடி எனக்குமே இதை போய் ரெஜுனேட் பண்ணிக்கிட்டு யாரை கூப்பிட்டு இது பண்ணுறது அப்படிங்கிறது, எங்கே ஆரம்பிக்கிறது, என்ன பண்ணுறது, நமக்கு வேற வேற நிறையா சொசைட்டியல் கமிட்மெண்ட் ஆயிடுச்சு நமக்கு. அதே மாதிரி தானே எல்லாத்துக்கும் அப்படின்னு தோணுது. ஆனால் இது ஃபியூச்சரில் எப்படி ஆகும் அப்படின்னா, இப்போ அக்ரி டூரிசம்லாம் ப்ரொமோட் ஆகிட்டு இருக்குல்ல, அக்ரி டூரிசம்லாம் இப்போ வளர்ந்துட்டு வருதுல்ல, அதே மாதிரி கல்ச்சுரல் ரெஜுனேட் டூரிசம்னு ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் மாடல் டெவலப் ஆகும்னு தோணுது. இப்போவே நிறைய பக்கம் ஆரம்பிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஃபியூச்சரில் இது இன்னும் ரூட்டடாக இந்த மாதிரி எப்படி இறங்கும் அப்படின்னா, சூந்து சுற்றும் திருவிழா, அதாவது கம்யூனிட்டியாக நம்மளாம் கூடுவோம், நம்ம வந்து கலாச்சாரத்தை மறுமலர்ச்சிக்கு மறுமலர்ச்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி யார் யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்கெல்லாம் வந்து புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் நைட்டுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சூந்து சுற்றுவோம், சொக்கப்பானை தாண்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிய வகை திருவிழாவாக வந்துட்டு இதை வந்துட்டு மாறி வரும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்கள் ஊரில் இதே மாதிரி ஏதாவது ஒரு திருவிழா உங்கள் கண்ணு முன்னாடி அழிஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் புலம்புங்க, இல்லைன்னா வந்துட்டு தனியாக இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி தோணப்போ ஃபஸ்ட்டே இந்த வீடியோ தான் பேசணும்னு ஆசையாக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி இது ஃபஸ்ட்டு பேசிடலான்னு கார்த்திகை தீபத்தை பற்றியும் பீச்சாங்குழல் பற்றியும் பேசிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு எதை பற்றினா ஆய் பற்றி. உங்கள் ஊரில் ஆய்க்கு என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க? ஆய், இசி, இசிங்கிற வார்த்தை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா யோசிச்சிருக்கேன். இசி, அப்புறம் வந்துட்டு இது வெளிக்கு போகிறது, ஆற்றுக்கு போகிறது, பேலை போகிறது, இவ்வளோதான், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. மலம்லாம் சொல்லலை எங்கள் ஊரில், அவ்வளோ தமிழ்லாம் படுத்தலை, பயன்படுத்தலை. இதை பற்றி தான் பேச போகிறேன். ஒன்று, இது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கள். கடவுள் ஆய் போன கதை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, நன்றி.